முத்தையன்கட்டுக்குள அணையின் கீழ்ப்பகுதி மக்களுக்கு முக்கிய தகவல். பகிடிவதை குற்றச்சாட்டு, யாழ் பல்கலை மாணவர்களின் விளக்கமறியல் நீடிப்பு. வெள்ளத்தில் சிக்கிய பேருந்து, உயிரிழந்த யாழ் இளைஞனின் குடும்பத்தினருக்கு முதல் கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் வழங்கி வைப்பு. யாழில் நிலவும் சீரற்ற காலநிலை, சென்னை விமானம் தரையிறங்காது மீண்டும் திரும்பியது. கிளிநொச்சி மாவட்டத்தில் பல பகுதிகளில் கால்நடைகள் பெரும் அழிவை சந்திப்பு. மஹிந்த ராஜபக்சவுக்கு சத்திர சிகிச்சை. தமிழீழ இறுதிப் போர், ராணுவ தளபதியின் வாக்குறுதி, பொன்சேகாவின் புதிய நூல் வெளியானது. இறுதிப் போரின் அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுமாறு அரசை கோரும் நாமல். டிட்வா புயல் பேரழிவு, மனிதாபிமான திட்டத்தை அறிமுகப்படுத்தியது ஐநா. நெடுந்தீவில் எழுநூற்று எழுபத்தி எட்டு வீடுகள் இருபத்தி ஐயாயிரம் கொடுப்பனவுக்காக தெரிவு, பிரதேச செயலாளர் விசேட அறிக்கை. வடக்கு கிழக்கில் குடியேற மலையக மக்களை பாசத்துடன் அழைக்கின்றோம், சுமந்திரன் அறிவிப்பு. ஜனாதிபதிக்கும் அமெரிக்க அரசியல் விவகாரங்கள் உபராஜாங்க செயலாளருக்கும் இடையில் சந்திப்பு. முத்தையன்கட்டு அணையின் வால்கட்டு அருகில் சிறிய அளவிலான திருத்த வேலை நடைபெற்று வருகின்றது. இந்த பணியில் நீர்ப்பாசன திணைக்களம், பாதுகாப்பு பணிகள் மற்றும் விவசாயிகள் ஒன்றிணைந்து செயல்பட்டு வருகின்றனர். சமூக ஊடகங்களில் முத்தையன்கட்டு அணையில் சேதம் என்ற வதந்தி பரவி வருகின்றது. இது தவறான தகவல். அணையில் எந்தவித சேதமும் இல்லை. வால்கட்டு அருகே சிறிய திருத்தும் பணிகள் மட்டுமே நடைபெற்று வருகின்றன. எனவே பொதுமக்கள் பதற்றமடைய வேண்டாம், வதந்திகளையும் நம்ப வேண்டாம். எந்த ஒரு ஆபத்தான சூழ்நிலையும் ஏற்பட்டால் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு அதிகாரப்பூர்வமாக உடனடியாக தகவல் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகிடிவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைதான யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகப்பீடு மாணவர்கள் பத்தொன்பது பேரின் விளக்கமறியலை நாளைய தினம் பன்னிரண்டாம் தேதி வரை மன்று நீடித்துள்ளது. பல்கலைக்கழகத்திற்குள் வெளியே உள்ள வீடொன்றுக்கு கனிஷ்ட மாணவர்களை அழைத்து சென்று தாக்குதல் நடத்தி பகிடிவதையில் ஈடுபட்டுள்ளனர் என்ற குற்றச்சாட்டில் பெரும்பான்மையினர் சிரேஷ்ட மாணவர்கள் பத்தொன்பது பேர் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுப்படி நேற்றைய தினம் புதன்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். நேற்றைய தினம் மீண்டும் மாணவர்களை மன்றில் முற்படுத்திய வேளை பத்தொன்பது பேரையும் நாளைய தினம் பன்னிரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டது.
குறிக்கட்டுவான் மற்றும் நைனாதீவு பகுதிகளில் உள்ள கடற்தொழிலாளர்களின் படகுகள் சேதமின்றி பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்து தரப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அப்பகுதி கடற்தொழிலாளர்களுக்கு உறுதியளித்துள்ளார். குறிக்கட்டுவான் மற்றும் நைனாதீவு கடற்தொழிலாளர்களை நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தித்து கலந்துரையாடிய போது இவ்வாறு தெரிவித்தார். இந்த சந்திப்பில் அப்பகுதி கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் நடைமுறை சவால்கள், தேவையான அடிப்படை வசதிகள், பாதுகாப்பான மீன்பிடி துறைமுகங்கள் ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டதோடு தகுந்த தீர்வுகளை விரைவாக பெற்றுத் தருவேன் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் உறுதியளித்தார். கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவத்தில் உயிரிழந்த யாழ்ப்பாண இளைஞனுக்கு முதல் கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றிய முப்பத்தி ஆறு வயதான தணிகாச்சலம் பத்ம நிகேதன் என்ற இளைஞன் உயிரிழந்திருந்தார். அந்நிலையில் பேரிடரில் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ள நிலையில் முதல் கட்டமாக குறித்த இளைஞனின் குடும்பத்தினருக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளைஞனின் மரண சான்றிதழ் வழங்கப்பட்டதும் மீதி ஒன்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பேருந்து வெள்ளத்தில் சிக்கிய நிலையில் குறித்த இளைஞனின் தொலைபேசியில் இருந்தே தகவல்கள் வெளியே சொல்லப்பட்டது. அதனாலேயே பேருந்தில் பயணித்து அறுபத்தி ஒன்பது பேரில் அறுபத்தி ஏழு பேரின் உயிரினை காப்பாற்ற முடிந்தது. குறித்த இளைஞன் கூரையில் இருந்து வெள்ளத்தினுள் விழுந்த நிலையில் தவறுதலாக மீட்கப்படாததால் இளைஞன் உயிரிழந்தார். அதேவேளை மீட்கப்பட்டவர்களில் முதியவர் ஒருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டி வடக்கு கடற்பரப்பில் மேற்கொள்ளும் மீன்பிடி மற்றும் உள்ளூரில் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளையும் தடுத்து நிறுத்த நேரியல் வள திணைக்களம், நேரியல் மீன்பிடி அமைச்சு, ஜனாதிபதி ஆகியோர் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாளை இடம்பெறவுள்ள மீனவர்களின் போராட்டத்துக்கும் ஆதரவு கடற்தொழிலாளர்கள் அனைவரையும் பங்கேற்குமாறு வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசம் வலியுறுத்தியுள்ளது. வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவர் தம்பிராசா சந்திரதாஸ் இன்றைய தினம் நண்பகல் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இடம்பெற்ற டிட்வா புயல் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் பல பகுதிகளில் கால்நடைகள் பெரும் அழிவை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக ஆடு, மாடு, கோழி என மக்கள் வாழ்வாதாரம் மிக கடுமையாக பாதிப்பை ஏற்படுத்தியது. அந்த வகையில் தற்போதைய அரசாங்கம் டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட கால்நடைகளின் விவரங்களை தமது பகுதிகளில் உள்ள கால்நடை அபிவிருத்தி திணைக்களத்தினால் பதிவினை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் உள்ள கால்நடை பண்ணையாளர்கள் தமது பதிவினை மேற்கொண்டிருந்தனர். குறித்த விடயம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட கால்நடை பண்ணையாளர்கள் கூறுகையில், தற்பொழுது ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக தமது வாழ்வாதாரத்துக்காக வழங்கப்பட்ட ஆடு, மாடு, கோழி என்பன முற்றாக அழிவடைந்தும் நோய்வாயினால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமது வாழ்வாதாரம் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இவ்விடயம் தொடர்பாக அரசாங்கத்தினால் எமக்கான நஷ்ட ஈட்டினை வழங்கினால் மீண்டும் எமது வாழ்வாதாரத்தினை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடியதாக அமையும் என்றும் தெரிவித்தனர்.
சிவபுரம் பிறந்தன் என்ற இடத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கோம். இங்கே என்ன சொன்னால் வாழ்வாதாரம் இது சம்பந்தமாக அங்கே மாடுகள் வளர்க்குறோம் நாங்கள், ரொம்ப மாடுகள். அதில் ரெண்டு மாடு, ஒரு மாடு இறந்துட்டு ஒரு மாடை காண இல்லை. அது சம்மந்தமாக பதிய வந்து நாங்கள் இப்படி கணப்பீடுற மாடுகள் இறந்தும் அப்படி காணாமையும் போயிருக்குது. அதுக்கு சம்பந்தமாக எங்களோட ஜனாதிபதி அவர்கள் இந்த வாழ்வாதாரத்தை இந்த மக்களுக்கு கொடுத்து எவ்வளவு இந்த வெள்ளத்தில் எவ்வளவோ பேர் பாதிக்கப்பட்டு மாடுகளாலையும் வீடுகளாலையும் எவ்வளவோ சிரமத்தில் வாழும் மக்களை ஜனாதிபதி அவர்கள் இந்த உதவி செய்ததற்கு நான் மிகவும் நன்றியையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். நன்றி.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் தனியார் மருத்துவமனை ஒன்றில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் அவர் ஹம்பாந்தோட்டைக்கு செல்லாது தனது பிள்ளைகளின் வீடுகளில் தங்கியிருப்பதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தற்பொழுது குணமடைந்து வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மஹிந்த அண்மையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக ஊடகங்களில் தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்ஷ குடும்பத்தின் எண்பது ஆண்டு கால அரசியலை குறிக்கும் நிகழ்வு ஒன்று அண்மையில் நடைபெற்றது. இந்த நிகழ்விலும் மஹிந்த பங்கேற்கவில்லை. உடல்நிலையை கருத்தில் கொண்டு மஹிந்த இந்நிகழ்வில் பங்கேற்கவில்லை என தெரிவிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்கே, கோட்டாபய மற்றும் மைத்திரி போன்றவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா எழுதிய தமிழீழ மீட்பு இறுதிப் போர் தொடர்பான ஆங்கில நூல் அண்மையில் வெளியிட்டு வைக்கப்பட்டது. ராணுவ தளபதியின் வாக்குறுதி இந்த போரை அடுத்த ராணுவ தளபதிக்கு விட்டு வைக்கவில்லை என்ற தலைப்பை கொண்டு சரத் பொன்சேகா இந்த நூலை எழுதியுள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் ஓய்வு பெற்ற அருண ஜெயசேகர பிரதம விருந்தினராகவும், பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் ஓய்வு பெற்ற சம்பத் துய்யகொந்தா விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். வெளியீட்டு விழாவில் மூத்த ராணுவ அதிகாரிகள், ராஜதந்திரிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், விருந்தினர்கள், பொன்சேகாவின் குடும்ப உறுப்பினர்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தனர். நாட்டில் நடைபெற்ற ஆயுத போராட்டத்தின் இறுதிக்கட்டங்களில் பொன்சேகா ராணுவ தளபதியாக இருந்த காலத்தை இந்த புத்தகம் உள்ளடக்கியுள்ளது. இறுதிப் போரின் பின்னர் நடைபெற்ற மீள்குடியேற்றம் மற்றும் மக்களை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வந்தமை தொடர்பிலான அனுபவங்களை பெற்றுக் கொள்ளுமாறு மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ எம்பி அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். அனர்த்த நிவாரணங்கள் தொடர்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவித்த அவர், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுடனான இறுதிப் போரின் பின்னர் பாரிய மக்கள் வடக்கில் முகாம்களில் இருந்தனர். அவர்களை சொந்த இடங்களில் மீள குடியேற்ற மற்றும் இயல்பு நிலைக்கு ஏற்படுத்த பாரிய திட்டம் ஒன்று அன்று இருந்தது. அத்தோடு சுனாமியின் போது அழிவடைந்த பாரிய சொத்துக்கள் மற்றும் வர்த்தகத்தை மீள கட்டியெழுப்பவும் முடிந்துள்ளது.
இந்த நடவடிக்கைகள் குறுகிய காலத்தில் நடைபெற்றுள்ளன. கடந்த காலத்தில் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது அரசாங்கம் செயற்பட்ட விதம் தொடர்பில் ஆராய்ந்து பாருங்கள். எந்நேரமும் குறையை பேசி அரசியல் நடத்தாமல் மக்களை விரைவாக மீள்குடியேற்றம் செய்யுங்கள் என்றார். டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு உயிர்காக்கும் உதவிகளை வழங்க முப்பத்தி ஐந்து புள்ளி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இலங்கை ரூபாவின்படி பத்து புள்ளி ஒன்பது பில்லியன் ரூபாய் நிதியை கோரி ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனிதநேய பங்காளிகள் ஒரு மனிதநேய முன்னுரிமை திட்டத்தை இன்றைய தினம் வியாழக்கிழமை ஆரம்பித்தனர். இந்த திட்டமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வரை அவசர உதவி தேவைப்படும் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய ஆறு லட்சத்து ஐம்பத்து எட்டாயிரம் மக்களை சென்றடைவதில் கவனம் செலுத்துகின்றது என இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இந்த மனிதநேய முன்னுரிமை திட்டம் சூறாவளியினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் பகுதிகளுக்கு உதவி வழங்குவதன் மூலம் சர்வதேச உதவிக்கான அரசாங்கத்தின் கோரிக்கையை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும் தேசிய முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கின்றது என்றார். அரச சேவையில் தற்போது நிலவும் இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்து நான்கு பதவி வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சுக்கள், மாகாண சபைகள் மற்றும் ஆணைக்குழுக்களில் நிலவும் வெற்றிடங்களுக்காக புதிய ஆட்சேர்ப்பதற்கு பிரதமர் ஹரணி அமரசூரிய யோசனை சமர்ப்பித்திருந்தார். இந்த நிலையில் குறித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசு சேவையின் ஆட்சேர்ப்பு செயல்முறையை மீளாய்வு செய்து தேவைகள், முன்னுரிமைகள் மற்றும் கால வரையறையை இனங்கண்டு அது சார்ந்து அத்தியாவசியமாக மேற்கொள்ள வேண்டிய ஆட்சேர்ப்பு தொடர்பில் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அதிகாரிகள் குழு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அமைச்சும் தமது அமைச்சின் கீழ் உள்ள திணைக்களங்களின் நியமனம் மற்றும் ஏனைய நிறுவனங்களில் நிலவும் பதவி வெற்றிடங்களை பூர்த்தி செய்வதற்காக மேற்குறித்த குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று பதினான்காம் திகதி நடைபெற்று மேற்குறித்த அதிகாரிகள் குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள விதந்துரைகளுக்கு அமைய பின்வரும் ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்காக பிரதமர் யோசனைகளை சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு பிரதேசத்தில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்காக எழுநூற்று எழுபத்தி எட்டு வீடுகள் தெரியப்பட்டதாக நெடுந்தீவு பிரதேச செயலாளர் தெரிவித்தார். நெடுந்தீவில் பதிவு செய்யப்பட்ட குடும்பங்களினது எண்ணிக்கை ஆயிரத்து நானூற்று பத்து எனவும் பதிவு செய்யப்பட்ட அங்கத்தவர்களது எண்ணிக்கை நான்காயிரத்து நூற்று இரண்டு எனவும் மொத்த வீடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்து நூற்று தொன்னூறு எனவும் டிட்வா புயல் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை ஆயிரத்து இருநூற்று பதினாறு எனவும் இருபத்தி ஐயாயிரம் கொடுப்பனவுக்காக தெரியப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை எழுநூற்று எழுபத்தி எட்டு எனவும் நெடுந்தீவு பிரதேச செயலாளர் தெரிவித்தார். டிட்வா புயல் தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளுக்கான புள்ளி விபர கையேடுகளின்படி நெடுந்தீவு பிரதேச செயலாளரால் அரசாங்க தகவல் திணைக்களத்துக்கு அனுப்பி வைத்த அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் உடனடியாக மேற்படி அனர்த்தம் இடம்பெற்ற காலத்தில் நெடுந்தீவு பிரதேசமானது சகல போக்குவரத்து மார்க்கங்களும் துண்டிக்கப்பட்டதுடன் மின்சாரம் மற்றும் சகல தொலைத்தொடர்பு வசதிகளும் துண்டிக்கப்பட்டது.
இதனால் குறித்த நேரத்தில் வெள்ள இடரில் கிராமங்கள் தோறும் சென்று சரியான தகவல்களை பெற்றுக் கொள்ள முடியாத நிலை காணப்பட்டது. இதன் காரணமாக எமது புள்ளி விவர தகவல்களின் அடிப்படையில் கடந்த கால அனர்த்த அனுபவங்களின் அடிப்படையில் மாவட்ட செயலகத்துக்கு தகவல் வழங்கப்பட்டது. இக்கால பகுதியில் நெடுந்தீவில் வசித்த குடும்பங்கள் அனைத்துமே சமூக பொருளாதார ரீதியான பாதிப்புக்கு முகம் கொடுத்ததுடன் பாரிய பாதிப்பினையும் எதிர்கொண்டனர். இதன் அடிப்படையிலேயே குறித்த தகவல் வழங்கப்பட்டது. தற்போது அனர்த்த நிவாரண சேவைகள் நிலைய சுற்றறிக்கைகளுக்கு ஏற்ப உரிய படிவங்களுக்கு அமைவாக பொருத்தமான உத்தியோகத்தர்களினால் பெறப்படுகின்ற உறுதிப்படுத்தப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மட்டுமே கொடுப்பனவுகள் மற்றும் நிவாரணங்கள் வழங்கப்படும் என்பதை தயவுடன் அறிய தருகின்றேன் என்றுள்ளது. வடக்கு கிழக்கில் குடியேறும் மலையக உறவுகளை பாசத்துடன் அழைப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பதிவொன்றிலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். கடந்த வாரம் கண்டி கம்பளைக்கு உங்களோடு சென்ற போது மலையகத்தில் இருந்து வடக்கு கிழக்குக்கு வந்து குடியேறுமாறு எமது தமிழ் உறவுகளை அழைப்பதற்கு தயாராகவே வந்தோம். ஆனால் நீங்களும் அவர்களும் அதற்கான விருப்பத்தை தெரிவிக்கும் வரை பகிரங்கமாக அதை சொல்வதை தவிர்த்திருந்தோம். இப்போது அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல மக்களும் அதை விரும்புவதாக சொல்கின்றார்கள் என்பது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. மிகுந்த பாசத்தோடு மனதார உங்களை வரவேற்கின்றோம். ஏற்கனவே உம்மில் பலர் தங்கள் சொந்த நிலங்களை கொடுப்பதற்கு முன் வந்துள்ளார்கள். அதேபோல் அரசு காணிகளையும் வாழ்விடங்களுக்கும் பயிற்சியை தோட்டம் போன்றவற்றுக்கும் பெற்றுத்தர எம்மால் முடிந்த முயற்சிகளை செய்து கொடுப்போம் எனவும் சுமந்திரன் தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். முன்னதாக அரசு பாதுகாப்பான காணி தர மறுத்தால் வடக்கு கிழக்கில் குடியேற மலையக மக்கள் விருப்பம் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இலங்கை மீண்டும் கட்டியெழுப்பப்படும் என்றும் அதற்கு தேவையான எந்த உதவியையும் வழங்க அமெரிக்கா தயாராக உள்ளது என்றும் அமெரிக்க அரசியல் விவகாரங்கள் தொடர்பான உபராஜாங்க செயலாளர் அலிசன் ஹூக்கர் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அமெரிக்க அரசியல் விவகாரங்கள் தொடர்பான உபராஜாங்க செயலாளர் அலிசன் ஹூக்கரிற்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இன்றைய தினம் காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற பொழுதே உபராஜாங்க செயலாளர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இலங்கை எதிர்கொள்ளும் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்க உதவி வழங்க முடிந்ததில் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்த அலிசன் ஹூக்கர் அனர்த்தத்தினால் இறந்த அனைவரின் குடும்பங்களுக்கும் தன்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொண்டார். இந்த நெருக்கடியான நேரத்தில் பல்வேறு நிவாரண மற்றும் நிவாரண குழுக்களை நாட்டுக்கு அனுப்புவதில் அமெரிக்க ஜனாதிபதியும் அரசாங்கமும் அளித்த ஆதரவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்தார். அமெரிக்கா உட்பட உலகெங்கிலும் உள்ள அனைத்து நட்பு நாடுகளும் இலங்கைக்கு அளித்த மனப்பூர்வமான ஆதரவையோ ஜனாதிபதி பாராட்டினார்.
தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ள அனர்த்தங்கள் சம்பந்தமாக யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் இருந்து பல்வேறு முறைப்பாடுகள் எங்களுக்கு கிடைத்து வருகின்றது. உண்மையிலேயே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக பல பொதுமக்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள். பல வீடுகளும் சேதமடைந்திருக்கின்றது. அந்த வகையில் சில இடங்களிலே, நான் குறிப்பாக எந்த இடம்னு சொல்ல முடியாது, ஆனால் எல்லா டிஎஸ் ஆஃபீஸ் மட்டங்கள்லையும் பலர் தங்களுக்கு தங்களுடைய பதிவுகள், தங்கள் சேதம் தொடர்பான பதிவுகள் முறையாக பதியப்படவில்லை, இல்லை கண்காணிக்கப்படவில்லை என்ற முறைப்பாடுகள் வருகின்றன. அது சம்பந்தமாக நாங்கள் யாழ்ப்பாணத்துடைய ஜிஏ, கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய ஜிஏ, ஏனைய டிஎஸ் மேடம் தொடர்பு கொண்டு விடயங்களை கேட்டுக்கொண்டு வருகின்றோம். வருகின்ற பொழுது நாங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து சொல்லுகின்றோம், என்ன பாதிப்பு இருந்தாலும் ஜிஎஸ் கூட அறிவிக்க சொல்லி. உதாரணத்தை பார்த்தா ஒரு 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 பிரதேசத்திலே ஒரு ஒரு ஜிஎஸ் இருக்கிறார். அதே போன்று அங்கே சமுத்தி உத்தியோகஸ்தர் இருக்கிறார்கள். அதே போன்று எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அவையும் இருக்கணும், டிஓவும் இருக்கணும். அப்போ மூன்று பேரும் இணைந்து இந்த உண்மையிலே அந்த சேதங்களை கள ஆய்வு செய்து சரியான தகவலை வழங்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அரசாங்கம் பாதிக்கப்பட்ட எந்த மக்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கான நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றோம். எனவே அந்த உறுதித்தன்மை தொடர்பாக ஜனாதிபதி இன்றும் சொல்லியிருக்கின்றார், சரியான தகவலை கொடுக்க வேண்டும், யாராவது பாதிக்கப்பட்டார்கள் பாதிக்கப்பட்டால் தங்கள் நிவாரணம் கிடைக்கவில்லை என்ற முறைப்பாடு தங்களை வரக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறார். எனவே தயவு செய்து இந்த இடத்தில் நான் எல்லாரையும் கேட்டுக்கொள்கின்றேன், களத்தில் இருக்கிற அரச உத்தியோகஸ்தர்களுடைய கேட்டுக்கொள்கின்றேன், யாராவது மக்கள் முறைப்பாடு செய்தால் அவர்கள் அவர்களுடன் முரண்படாமல் சில இடங்களிலே நீங்கள் அதை தாண்டி இப்போ டிஎஸ் மே டிஎஸ் மே தாண்டி மக்கள் பிரதிநிதிகளிடம் மக்கள் வருகின்றார்கள். அப்படி வருகின்ற பொழுது நாங்கள் அதை சம்பந்தமாக இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுகின்ற பொழுது சில பேர் நீ ஏன் எம்பி மேட்ட போனி உனக்கு செய்ய இயலாது என்கின்ற வகையிலே கதைக்கிறார்கள். அது சம்பந்தமாக நாங்கள் குறிப்பிட்ட டிஎஸ் மட்டத்தையும் சொல்லியிருக்கிறோம். எனவே எந்த பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய இடத்துக்கு சென்று அதை பார்க்க வேணும். சிலர் நினைக்கிறேன் தொலைபேசிகள் இருக்காது, இல்லை தொடர்புகள் இருக்காது, அல்லது புகைப்படங்கள் எடுத்துக்க மாட்டார்கள். எனவே அந்த இடத்துல நேரடியாக கள ஆய்வு செய்து அவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வண்ணத்துக்கு அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. அதே போன்று அரசாங்கம் சரியான நிவாரணங்களை அறிவித்திருக்கிறது. இந்த நிவாரணங்களிலே சில மக்கள் உண்மையிலேயே பாதிக்கப்படவில்லை. அப்படியானவர்கள் சில பேர் பொய் சொல்லியும் மாட்டுப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் தயவு செய்து மனிதாபிமான செயல்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த நிவாரணம் போய் சேர்றதுக்கு நாங்கள் எல்லாரும் ஒத்துழைப்போடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் இந்த வெள்ள அனர்த்தத்திலே நேரடியாக பாதிக்கப்படாமல் ஆனால் வேறு வகையிலே பாதிக்கப்பட்ட சமூகம் ஒன்று எங்கள் மத்தியிலே இருக்கிறார்கள். குறிப்பாக மீனவர்கள். மீனவர்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதன் காரணமாக பல நாட்கள், இருபது நாட்களுக்கு மேலாக அவர்கள் மீன்பிடி தொழிலிலே ஈடுபடவில்லை. அவர்கள் நாளாந்தம் உழைப்பவர்கள். அவர்களும் இந்த அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று தினக்கூலிகளுக்கு செல்பவர்களும் இந்த மழை காரணமாக வேலைவாய்ப்புகளை பெற முடியாத சூழலால் அவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் வெள்ள நீர் போ போந்ததோ அல்லது போகவில்லையோ இல்லை, ஆனால் அவர்கள் தினமும் உண்பதற்கான அந்த வேலைவாய்ப்பு இல்லாமல் காணப்படுகின்றது. இது சம்பந்தமாக மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் ஜனாதிபதியுடைய நிறைய நேரடி கவனத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு போவோம். அது ஒன்று பாராளுமன்றத்துக்கு இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு போய் அவர்களுக்கான ஒரு தீர்வையும் நாங்கள் கட்டாயம் நிச்சயமாக பெற்றுக் கொடுப்போம். இன்னொரு விடயத்தை நான் இதில் தெளிவாக குறிப்பிடுகின்றேன். இப்பொழுது நாட்டிலே ஒரு ஊழல் இல்லாத அரசாங்கம், அரசாங்கம் என்று சொல்வதை விட அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஜனாதிபதி, பிரதம மந்திரி என்று இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எழுபது நாடுகளுக்கு மேலே எங்களுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு உதவி பொருட்களை வழங்குகின்ற, அதே போன்று புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள், ஏனைய மக்களும் எங்களுக்கு அரசாங்கத்துக்கு நேரடியாக உதவி செய்கின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் ஒரு விஷயத்தை நான் நினைக்கிறேன், சுனாமி வந்த பொழுது ஏற்பட்ட அழிவுகளை விட மூன்று மடங்கு அழிவு தற்போது ஏற்பட்டதாக கணிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே உண்மையிலேயே பல இடங்களிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் எங்கள் மத்தியில் இருக்க சில பேர் இந்த சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி விடமாட்டான் என்கின்ற ஒரு நிலப்பாடு காணப்படுகின்றது. நான் தெளிவாக சொல்கின்றேன், இந்த நேரத்தில் எங்களுக்கு அரசியல் கட்சி, அவர் அந்த கட்சி, இவர் இந்த கட்சி, நான் அவற்றியால், நீ இவற்றியால், நீ அவர்கிட்ட போயிட்டு அதால் உனக்கு தரமாட்டேன், நீ இவர்கிட்ட போயிட்டு தரமாட்டேன், அந்த சகல பேதங்களையும் விட்டு ஜனாதிபதி என்ன நினைக்கிறாரோ, அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் இந்த நிவாரணங்கள் அல்லது அவர்களுக்கான மீட்சி பெறத்துக்காக, நாட்டை திருப்பி மீள கட்டமைக்கிறதுக்காக எல்லாருமே ஒரே கோட்டில் பயணம் செய்ய செய்தால்தான் இந்த நாட்டை, இந்த மக்களை மீட்க முடியும். எனவே இந்த அரசியலை கைவிட்டுட்டு இந்த இடத்திலே அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றாக செயல்பட்டு இந்த நாட்டை நாங்கள் மீட்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்தியாவை பொறுத்தவரையில் எங்களுக்கு பக்கத்து நாடு. அது நாங்கள் கோவிட் காலத்தில் கூட நாங்கள் தெரு தெருவாக பெட்ரோலுக்கு இல்லாமல் இருந்த பொழுது, மின்சாரம் இல்லாத இருந்த பொழுது உடனடியாக எங்களுக்கு அந்த நேரத்தில் கப்பல்கள் மூலம் எரிபொருளை அனுப்பி அந்த எங்களை நாட்டை மீட்டதிலே இந்தியாவுக்கு பெரிய பங்கு இருக்கின்றது. அதே போன்று தான் உடனடியாகவே களத்திலே செயல்பட்டு உதவி செய்த முதலாவது நாடு இந்தியா நாடு. எனவே இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான உறவுகள் ராஜதந்திர ரீதியாக நீடிக்கப்பட்டு அது இன்னும் பலப்படுத்தப்பட்டு அந்த மக்களுடைய த தமிழ்நாட்டிலிருந்தும் பாரிய தொள்ளாயிரத்தி ஐம்பது டன் கொண்ட கப்பல்கள் நான்கு இலங்கைக்கு வந்திருக்குது என்று சொல்லப்படுகின்றது. அதே போன்று ஏனைய நான் இந்த கண்டாவளையில் இந்த அந்த பாலத்தை கூட அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மருத்துவ உதவிகள் அப்படி இருக்குது. இருக்கின்ற பொழுது அந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான ராஜதந்திர உறவுகள் நல்ல வகையில் இருக்கின்றது. அது எதிர்காலத்திலே இந்த நாட்டை கட்டி வளர்க்கிறதுக்கு இன்னும் உதவி புரியும். நாங்களும் அதை பரிபூர்ணமாக ஆத் ஆத்மார்த்தமாக நாங்கள் அதை ஆதரிக்கின்றோம். அவர்களுக்கு நன்றி. இந்திய அரசாங்கத்துக்கும் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கும் எங்களுடைய அரசாங்கத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இன்னும் ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த கடலிலே காணப்படுகின்ற பிரச்சனை, இப்படி ஒரு பக்கத்திலே இந்திய அரசாங்கம் உதவி கொண்டிருக்கிற நேரத்திலே இந்த மீனவர்கள் வந்து இந்த வடக்கு பிரதேசங்களிலே வந்து இழுவை மாடி படகுகளை இழுப்பதாலே மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாக மக்கள் தொடர்ச்சியாக குறைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதை நாங்கள் ராஜேந்திர ரீதியில் தீர்க்க வேண்டும். எங்களுக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், மீன்பிடித்துறை அமைச்சர். அவர் பல்வேறு விடங் விடயங்களிலே இந்தியாவோடு சேர்ந்து செயல்பட்டு வருகின்றார். எனவே இந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தீர்வுகளை காணலாம் என்று நான் நம்புகிறேன்.